தாலி கட்டி வந்தவளை தலைக்கு மேல தூக்கி வச்சு தாங்குவானி தங்கமான.
திருக்காணி, அருக்காணிய கூட்டிட்டு வர சொல்லு. எம்புட்டு நேரமா பொண்ணை பார்க்காம இருக்கிறதே. இந்த அவங்க அப்பா கூட்டிட்டு வராங்க பாருங்க சம்மந்தி. வாவ், பொண்ணு செம்ம அழகா இருக்கு வனசக்கா. ஐயோ, பாவாடைக்கு இப்படி ஒரு அழகான பொண்ணா? ஆமாடி மாடனு, நல்ல மூக்கு முழியுமா பொண்ணு நல்ல ஸ்ட்ரக்சரா லட்சணமா இருக்காளே. ஆளுதான் லேசா ஒல்லியா இருக்கா, ஆனா புடவைய சுத்திட்டு வரவும் ஒண்ணுமே தெரியலடி. நல்ல அழகான புள்ளையா அமைஞ்சு வச்சு பாவாடைக்கு. இந்த புள்ளைய போய் அந்த பையன் வேணான்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். திருக்காணி, அருக்காணிய வெறும் கையை அனுப்பியிருக்க, காப்பி கொடுத்து அனுப்பலாம்ல? ஐயோ, போட்டெல்லாம் வச்சிருக்கேன், பதட்டத்துல மறந்தே போயிட்டேன் மைனி. இந்த எடுத்து கொடுத்து அனுப்புறேன். சரிம்மா சரிம்மா, ஒரு விசேஷம்னா எல்லாருக்கும் பதட்டம் இருக்கத்தான் செய்யும். நீ பொறுமையா போய் எடுத்துட்டு வந்து பொண்ணு கையில கொடுத்து மாப்பிள்ளைகிட்டையும் மத்தவங்கள்ட்டையும் கொடுக்க சொல்லு. ஆ சரிங்க சம்மந்தி. என்னங்க, அருக்காணிய மாப்பிள்ளைகிட்ட கூட்டிட்டு போங்க, நான் போய் காப்பி எடுத்துட்டு வரேன்.
ஆ, நீ போய் எடுத்துட்டு வாமா.
ஐயோ, என்ன பெத்த ஆத்தா சாந்தி, அருக்காணி திருக்காணின்னு என்னென்னத்தையோ பேரெல்லாம் சொன்னியே, பொண்ணு இம்புட்டு அழகா இருக்கும்னு சொல்லவே இல்லையா ஆத்தா. இலை பாவாட, பொண்ணை வேணான்னு சொல்லிட்டு வந்துருவேன் வேணான்னு சொல்லிட்டு வந்துருவேன்னு என்னென்ன பாடுபடுத்தின. பொண்ணு சூப்பரா இருக்குடா, இதை விட ஒரு நல்ல பொண்ணு உனக்கு கிடைக்கவே மாட்டா. நல்லபடியா பொண்ணு பிடிச்சிருக்குன்னு சொல்லி கட்டிக்கிறா பாவாட.
அக்கா கொஞ்சமாவது புரிஞ்சு பேசு. அங்க இருந்து வரையிலேயே 1000 வாட்டி எக்கா நெடுவாளி அக்கா நீ தான் இந்த கல்யாணத்தை நிறுத்தணும், இதோட இந்த கல்யாணத்தை நடக்க விடாம பண்ண வேண்டியது உன்னோட பொறுப்புன்னு என் தம்பி என்னை எப்படியெல்லாம் படிச்சு படிச்சு சொல்லி கூட்டிட்டு வந்திருக்கேன் தெரியுமா? நீ பாட்டுக்கு பொண்ணு அழகா இருக்கு, அதா இருக்கு, இதா இருக்குன்ற பொண்ணு கிளியோபட்ராவா இருந்தாலும் சரி, ஐஸ்வர்யா ராயா இருந்தாலும் சரி, என் தம்பி பாவாடை ஆண்ட்ரியாவை தவிர வேற யாரையும் நினைச்சு கூட பார்க்க மாட்டேன்க்கா.
எக்கா
நீ கவலைப்படாதடா பாவாட. உங்க அம்மா தான் உன் மனசை புரிஞ்சுக்கிறாம உன் காதலோட ஆழம் என்னன்னு தெரியாம அது பாட்டுக்கு எவ்வளவு ஒருத்தி அருக்காணி திருக்காணின்னு எங்கனத்தையாவது புடிச்சு கட்டி வைக்கலான்னு பாக்குது. ஆனா நீ உன் காதல்ல இவ்வளவு தூரம் ஸ்ட்ராங்கா இருக்கேன்னு தெரிஞ்ச பிறகு இந்த அக்கா உன் காதலுக்காக உசுர கொடுத்து உன்னை காப்பாத்த மாட்டேனா? இந்த கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்த வேண்டியது அக்காவோட பொறுப்புடா. நான் பாத்துக்கிறேன், நீ கவலைப்படாத.
எக்கா அது வந்து
அந்தாவது போயாவது, நீ சும்மா இருடா பாவாட. என்ன வந்தாலும் என்ன போனாலும் நான் பாத்துக்கிறேன்.
நெடுவாளி, இப்ப உள்ள பயல்களுக்கு பொண்ணே கிடைக்க மாட்டேங்குது. ஊரு ஊரா தேடி போய் 30 வயசு வரைக்கும் பொண்ணு கிடைக்காம இப்ப தாண்டி அவன் வாழ்க்கையில விளக்கேத்துறதுக்கு ஒரு பொண்ணு கிடைச்சிருக்கு. அதையும் தட்டி பறிக்கலான்னு பாக்காத. இந்த பொண்ணை விட்டுட்டா இவனுக்கு ஒரு நல்ல பொண்ணு, அழகான பொண்ணு இவன் வாழ்க்கையில கிடைக்கவே கிடைக்காது. சும்மா ஏமாளித்தனமா ஏமாந்துட்டு போயிட்டோம்னா வேற எவனாவது வந்து கொத்திட்டு போறதுக்கு காத்துக்கிட்டு இருக்காங்க. பேசாம இவனுக்கே கட்டி வச்சிருவோம், நம்ம ஊருக்கு ஒரு அழகான பொண்ணாவது கிடைக்க முடியும்.
ஏக்கா, என் தம்பி எப்படி அழுகுறான்னு பாத்தியாக்கா? பாவம்க்கா, அவன் மனசு முழுக்க ஆண்ட்ரியாவை நினைச்சு தவிச்சுக்கிட்டு இருக்காங்கக்கா. ஒரு உண்மையான காதல குழி தோண்டி புதைக்கிறதுக்கு இப்படி கங்கணம் கட்டிக்கிட்டு திரியிறீங்களே, நீங்கெல்லாம் ஒரு பொம்பளையலா? சீ, ஒரு ஆணோட மனசு ஒரு பொண்ணுக்கு தெரிய வேணாம், அக்காவா நமக்குமா தெரியாம இருக்கனே.
அக்கோ, நான் எங்கக்கா அழுதேன்? சிரிக்கத்தானே செய்றேன். அட பாவியலா, வாய் விட்டு சந்தோஷமா சிரிக்கிறதுக்கும் அழுகிறதுக்கும் வித்தியாசம் தெரியாம என் வாழ்க்கையில இதுகளை கூட்டிட்டு வந்து விளையாடிட்டு போயிருங்க போல் இருக்கே. இப்ப என்ன சொல்லி சமாளிக்கிறது? ஏய் ஏய், பொண்ணு வருது, பொண்ணு வருது.
उभय कुशल चिरजीवन प्रसुख भरित मञ्जुळतर शृङ्ग।
வாமா, நல்லா இருக்கியா? ஆ, நல்லா இருக்கேன். அட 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 அட, ஆளுதான் இம்புட்டு அழகா இருக்கான்னு பார்த்தா குரலு குயில் மாதிரில இருக்கு. இவளை கூவ சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்கே. டே பாவாட, இந்த பொண்ணு மட்டும் உனக்கு கிடைச்சிச்சு, உனக்கு எங்கேயோ பெரிய மச்சம் இருக்குன்னு நினைச்சுக்கிற வேண்டியதான்டா.
டே தம்பி, குரலை பத்தியா? ஏதோ தார் ரோட்ல என்னத்தையோ வச்சு தேய்ச்சது மாதிரி. ஐயய்யய்யய்ய, குரலாடா இது? உன் ஆளு ஆண்ட்ரியா பேசுனா எம்புட்டு அழகா இருக்கும். பெரலும் மூஞ்சியும் முகரக்கட்டையும் பாரு, முட்டை கண்ணு அதுக்கும் கேவலமா இருக்குடா பொண்ணு. நல்ல வேலைடா பாவாட, நீ ஏதோ ஒரு புள்ளைய லவ் பண்ணிட்ட. இல்லைன்னா அந்த அருக்காணிய உன் தலையில கட்டி வச்சு உன் வாழ்க்கைய மொத்தமா மொட்டை அடிச்சிருக்கும்டா உங்க ஆத்தா சாந்தி.
எக்கா,
நீ கவலைப்படாதடா பாவாட. இந்த அக்கா அளவுக்கு அழகா இல்லைனாலும் கழுத சேலை கட்டினோன்னு கொஞ்சம் பாக்குறதுக்கு பரவாயில்லாம தான் இருக்கா. இருந்தாலும் அவ உனக்கெல்லாம் செட்டாக மாட்டாடா. உன் அழகு என்ன, உன் நிறம் என்ன, உன் தகுதி என்ன, தராதரம் என்ன, உனக்கெல்லாம் உன் ஆளு ஆண்ட்ரியா தான்டா கரெக்டான ஆளு. பாவாடை ஆண்ட்ரியா எம்புட்டு அம்சமா இருக்கு. அருக்காணி திருக்காணி முறுக்காணின்னு ஏதோ மாட்டுக்கு மூக்கணங்கயிறு போடுறது மாதிரி பேரை வச்சுக்கிட்டு இவளுகெல்லாம் என் பாவாடையை தேடி பொண்ணு கேட்டு வந்துட்டாளுக பொண்ணு.
அர்க்காணி, எல்லாருக்கும் காப்பி குடுமா. சரிம்மா. ஐயோ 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 ஐயோ, என்ன குரலு, என்ன குரலு. போமா, போய் மாப்பிள்ளைகிட்ட கொடுப்போ காஃபி. ஆ அந்த எடுத்துக்கிறேன்.
காதலெனும் சங்கு கண்டெடுத்து வந்தேன்.
என்னடா பாவாடை, அந்த புள்ளையவே குறு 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 குருன்னு பாத்துக்கிட்டு இருக்க?
அக்கா, அது வந்து
காப்பி வரைக்கும் கையில வந்துருச்சே, எப்படி கலட்டி விடுறதுன்னு தானே யோசிக்கிற? அக்கா இருக்க பயமேன், கடைசி நிமிஷத்துல கூட என்னத்தையாவது சொல்லி கலட்டி விடலாம். நீ எதுக்கு பயப்படாம தைரியமா இரு. இப்ப பாரு, காப்பியில உப்பு போட்டு வச்சிருக்கிய, சக்கரை போடலைன்னு என்னத்தையாவது சொல்லுவோம்.
தங்கச்சி, யாரு காப்பி ஓட்டது? நீங்களா அம்மாவா?
அப்படி போடு, நம்ம அன்னைக்கிளிக்காவே ஆரம்பிச்சிரும் போல் இருக்கே. சூப்பர்க்கா சூப்பர்க்கா, விடாம அடிச்சு நவுத்துக்கா நவுத்துக்கா.
நான் தான்க்கா போட்டேன்.
சொல்லுக்கா, வாயில வைக்க முடியல, கன்றாவியா இருக்கு, கேவலத்தின் உச்சகட்டம், இப்படியா காப்பி போடுவாங்கன்னு கழுதைய காரி அந்த டம்ளர்லயே ஒரு துப்பு துப்பிட்டு அதுக்கு மூஞ்சில அடிக்கிறது மாதிரி என்னத்தையாவது சொல்லி விடுக்கா.
அருக்காணி, உனக்கு காப்பி இம்புட்டு ருசியா போட தெரியுமாக்கு? அது சரி அது சரி. அப்ப எங்க பாவாடை கொடுத்து வச்சு வந்தேன் போ. நாங்களும் 15 வருஷமா காப்பி ஓடுறேன் என் கையால. இம்புட்டு மனமும் ருசியும் எனக்கு வந்தது இல்லையா ஆத்தா.
என்னத்த அரைச்சு இப்படி காப்பி ஓட்ட? அடடடடடடா, காப்பி தோட்டத்திலேயே போய் காப்பி கொட்டைய பறிச்சு அங்கனையே உட்கார்ந்து அரைச்சு தேய்ச்சி போட்டது மாதிரில இருக்கு. அம்புட்டு மன.
என்னை காணவில்லையே நேற்றோடு எங்கும் தேடி பார்க்கிறேன் காற்றோடு.
தேங்க்யூக்கா. அன்னைக்கிலே என் மருமக அருக்காணி காப்பி ஓட்டா மட்டும் இம்புட்டு ருசியா இருக்காது. கழுத கறி குழம்பு மீன் குழம்பு வச்சாலும் இந்த தெருவே மோப்பம் பிடிச்சு வந்து என் அருக்காணி வீட்டு வாசல்ல நின்று உன் வீட்டுல இன்னைக்கு கறி குழம்பா மீன் குழம்பான்னு கேட்பாங்களாம். அம்புட்டு கை வண்ணம்னா பாத்துக்கவே. அது சரி அது சரி. ஏ சாந்தி, அப்ப பாவாடை கொடுத்து வச்சவன்னு சொல்லு.
திமுற பத்தியாடா பாவாடை, நம்மளே இந்த கல்யாணத்தை எப்படி நிறுத்தணும்னு பாத்துக்கிட்டு இருக்கோம். ஆனா அன்னக்கிளிக்கா போற ஸ்பீட பார்த்தா இப்பவே பொட்டை வச்சு பூவை வச்சு தாலி எடுத்து கட்டான்னு சொல்லிரும் போல் இருக்கே. ஏன்டா பாவாடை இந்த அக்கா உன் மனசை புரிஞ்சுக்கிறவே மாட்டேங்குது.
எக்கோ, நான் பொண்ணுகிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்க்கா, ஏதாவது ஏற்பாடு பண்றியா?
தனியா பேச போறியா? அப்படி போய் தனியா என்னடா பேசணும்?
இல்லக்கா, அது வந்து
ஓஹோ, புரிஞ்சிருச்சு புரிஞ்சிருச்சு. எல்லார் முன்னாடியும் ஒரு பொண்ணுக்கு முகத்துக்கு நேரம் பிடிக்கலைன்னு சொன்னா அந்த புள்ள மனசு கஷ்டப்படும். அதனால தனியா கூட்டிட்டு போய் நான் ஆண்ட்ரியான ஒரு பொண்ணை ஒருதலை பக்கமா காதலிக்கிறேன், அந்த பொண்ணு என்ன காதலிக்கிறேன்னு சொல்ற வரைக்கும் நான் அந்த புள்ளைய கதற கதற காதலிச்சு எங்க காதல் கைகூடி கல்யாணத்துல போய் முடியணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்கேன். அதனால உனக்கு பிடிச்ச வாழ்க்கையை நீ தேர்ந்தெடுத்துக்கம்மா, என்னைய விட்டுருமா அருக்காணின்னு போய் காலில் விழுந்து கதற போற. அதானடா பாவாட?
அப்படித்தான் வச்சுக்கையேன். கொஞ்சம் தனியா பேசுறதுக்கு ஏற்பாடு பண்ணுக்கா ஏக்கோ. மாப்பிள்ள, பொண்ணுகிட்ட ஏதாவது பேசுறதுன்னா கொல்ல பக்கமா நின்று பேசிட்டு வரீங்களா?
படைத்தான் இறைவன் உனையே.
ஆமா ஆமா, அதுவும் சரிதான். இப்பெல்லாம் பொண்ணு மாப்பிள்ளைய பொண்ணு வாக்கையிலேயே தனியா போய் தான் பேசிக்கிறாங்கல்ல. அப்படிலாம் பேசினாத்தான் அவங்க மனசுலயும் என்ன இருக்கு ஏது இருக்குன்னு தெரிஞ்சுக்கிற முடியும். நல்லதுதான். அப்ப பொண்ணு மாப்பிள்ளையும் தனியா போய் பேசிட்டு வரட்டும். இந்தடா பாவாட, தனியா போய் பேச போறோம்னா அந்த பிள்ளைய பிடிக்கல இடிக்கலன்னு சொல்லிட்டு வரக்கூடாது. மறுபடி மறுபடி சொல்றேன், இதை காட்டி உனக்கு அழகான பொண்ணு உன் வாழ்க்கையிலே கிடைக்காதுடா. இந்த சான்ஸ நீ மிஸ் பண்ணிட்ட. அம்புடுத்தேன், கல்யாணம் ஆகாம கட்ட பிரம்மச்சாரியா கடந்துதாண்டா சாக போற. இது அக்காவோட வாக்கு அம்மா சொல்லிவிட்டேன். இதுக்கு மேல உன் விருப்பம் உன் உரிமை. சரிக்கா சரிக்கா, நான் பாத்துக்கிறேன். நீ பொண்ணை வர சொல்லுக்கா. தங்கச்சி அருக்காணி போமா, போய் மாப்பிள்ளை கிட்ட மன விட்டு பேசு. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி முடிவு பண்ணுங்க. யாருக்கும் எந்த கட்டாயமும் இல்ல. சரியாம்மா? ம் சரிங்கக்கா. Wow, what a beautiful girl. Arukkani, மாப்பிள்ளை போயிட்டாரு பாரு, நீனும் போய் பேசிட்டு வா போ. ம் சரிம்மா.
எக்கோ வாக்கா, போய் என்ன பேசுறாங்கன்னு பாத்துட்டு வருவான்.
அரியல, சின்ன சிறுசுக மனம் விட்டு என்னத்தையாவது பேசிட்டு வரட்டேன். நம்ம போய் குறுக்க நின்றா நல்லாவா இருக்கு?
அட நம்ம போய் குறுக்கவா நிக்க போறோம்? பொண்ணு மாப்பிள்ளையும் இந்த மாதிரி பேசுறதெல்லாம் கேட்க ஒரு மாதிரி குஜாலாவா ஜாலியா இருக்கும்க்கா. அதுலயும் நம்ம பாவாடை என்ன உன்னைய பிடிச்சிருக்கு, I love you so மச்னா சொல்லிட்டு வர போறியா? உன்னை பிடிக்கலங்கிற மேட்ரை எந்த மாதிரி கன்வே பண்றான்னு பாத்துட்டு வருவோம்க்கா. அட வாக்கா, போய் பாப்போம் வாக்கா.
ஐயய்யே, அதெல்லாம் நான் வரமாட்டேன்டி கருமா. அது என்னத்த அசிங்கத்தனமா நம்ம போய் நின்றுக்கிட்டு அது என்னத்தையாவது பேசிட்டு வரட்டும். நீ போறதுனா போ, நான்லாம் வரலத்தா.
வரலைன்னா போ, நான் மாடனு வனசாக்கா யாரையாவது கூட்டிட்டு போறேன்.
நீ எவ்வளவு வேணா கூட்டிட்டு போ, என்னைய மட்டும் கூப்பிடாதடியாத்தா. எது எதுக்கு கூட்டு சேர்ந்து போறதுன்னு விவஸ்தை இல்ல. வீணா போனவளுகளா, பொண்ணு மாப்பிளையும் தனியா போய் பேசணும் தான் போறாங்க. அதுலயும் போய் குறுக்க நின்றா நல்லாவா இருக்கேன்?
அட போக்காங்கிட்டு. ஆனா உன அப்பப்ப 90s கிட்ஸுங்கிறத நிரூபிச்சுக்கிட்டே இருப்ப. தள்ளுங்கிட்டு, நான் போய் மாடனை கூட்டிட்டு போறேன். மாடனே,
என்னடி நெடுவாளி, என் மருமக அருக்காணிய பார்த்துட்டு உன் தம்பி என்ன சொல்றேன்?
அதை பத்தி பேசதானே தனியா போயிருக்காக, பேசிட்டு வரட்டும், பொறுமையா இருப்போம்.
என்னடி நெடுவாளி, பொண்ணு வீட்டுக்குள்ள நுழையிற வரைக்கும் இந்த பொண்ணை எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிருங்க, இந்த கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்திருங்கன்னு புலம்பிக்கிட்டே வந்தேன் பாவாடை. பொண்ணை பார்த்ததுக்கு அப்புறம் அடுத்த நிமிஷமே வாய்க்குள்ள ஈ போய் காது வழியா வந்துரும் போல் இருக்கு. அந்த அளவுக்கு ஈன்னு வாயை பொழந்த மேனிக்கு பாத்துக்கிட்டு இருந்தேன். என்னவா பொண்ணை பிடிச்சிருச்சாக்கே?
அட அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, அவங்க அம்மா பாத்துக்கிட்டே இருந்துச்சுல, அதனால மூஞ்சியை சிரிச்சது மாதிரி வச்சுக்கன்னு நான் தான் சொன்னேன். அவங்க பொண்ணை பார்த்து அப்படியே காதல் வலையில விழுந்துட்டாலும் என் தம்பியை நீ என்ன நினைச்ச? அவன் காதல் மன்னன் கமலஹாசனுக்கே டஃப் கொடுக்குறவன்க்கா. அவங்கிட்ட போய் சும்மா சப்ப ஃபிகருக்கெல்லாமா காலில் விழுவேன்? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, எப்படி டெக்னிக்கா பிடிக்கலைன்னு சொல்றது அப்படிங்கறதுக்காகத்தான் அவனே பொண்ணை தனியா பார்த்து பேசிட்டு வரோம்னு போயிருக்கான். வாக்கா, நம்மளும் கூட போய் அவன் என்ன பேசுறான்னு பார்த்துட்டு வருவான்.
ஏய், இந்த மாதிரி எல்லாம் பொண்ணு மாப்பிள்ள பேசுறத கேட்டு ரொம்ப நாளாச்சுடி.
சூப்பர் சூப்பர் ரி மாடனு, என் இனமடி நீ. இந்த அன்னக்கிளிக்காவ வாக்கான போவான்னா அது என்னமோ 60 வயசு கிளவி மாதிரி புலம்பிக்கிட்டு இருக்கு. சரி வாட்டி மாடனு, வனசாக்கா அணின்னு வரியா?
சீச்சி, நான்லாம் வரல. பொண்ணு மாப்பிள்ள பேசுறது போய் என்னத்தை கேட்க? ஏய், இந்த மாதிரி எல்லாம் பேசுறத கேட்க ஜாலியா இருக்கும் தெரியுமா? நம்ம காலத்துல எல்லாம் இதுதான் பொண்ணு இதுதான் மாப்பிள்ளைன்னு ஃபிக்ஸ் பண்ணி தாலியை கட்ட சொன்னாங்க. நம்மளும் கழுத்தை நீட்டிக்கிட்டு பேசாம வீடு வந்து சேர்ந்துட்டோம். ஆனா இப்ப தாண்டி இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் பார்க்க முடியுது. வாடி வாடி, நான் வரேன்டி, போய் பாப்போண்டி.
வா, ஆனா பேசுறத டைரக்டா போய் பார்க்க கூடாது, ஒளிஞ்சு நின்று என்ன பேசுறதுக்குன்னு கேட்போம், சரியா?
எப்படி இருந்தா என்ன, பேசுறத கேட்டா போதும். சரி வா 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 வா, டைம் ஆச்சு, ஓடியா.
இவன் என்ன நமக்கு மேல துள்ளுற? எல்லாம் ஒரு குட்டையில ஒரு நாள் மட்டதான்ங்கிறது சரியா தான் இருக்குமோ? சரி வா வா போவா வா, நம்மளோட சேர்ந்தா வேற எப்படி இருக்கும்?
காதல் வந்து தீண்டும் வரை இருவரும் தனித்தனி, காதலின் பொன் சங்கிலி.
வந்ததுல இருந்து எதுவுமே பேசாம நிக்கிறீங்களே. நீங்களும் தான் பேசாம நிக்கிறீங்க.
இவன் பாட்டுக்கு ஏதாவது மூஞ்சில் அடிச்சது மாதிரி சொல்லிடுவானோன்னு பயமா இருக்கட்டி மாடனு. பிடிக்கலைன்னா உங்களை எனக்கு பிடிக்கல, நீங்க வேற பையனை பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு வந்துடலாம்ல. சும்மா பம்மி பம்மிக்கிட்டு நிக்கிறான் பாரு, எரிச்சலா இருக்குடி. பாவம் அந்த புள்ள மனசும் கஷ்டப்படத்தானே செய்யும்.
இப்ப தன்னடி வந்து நிக்கிறான், பொறுமையா சொல்லுவான், வெயிட் பண்ணு. எனக்கு உங்களை பார்த்த உடனே ரொம்ப பிடிச்சு போச்சு.
என்னடி மாடனு, இந்த பையன் டைலாக்க மாத்தி சொல்லுது.
அதாண்டி எனக்கும் புரியல. வெயிட் பண்ணு, என்ன பண்றான்னு பாப்போம். என் பேரு பாவாடசாமி, எல்லாரும் பாவாடை பாவாடைன்னு கூப்பிடுவாங்க. உங்க பேரு அருக்காணின்னு கேள்விப்பட்டேன். உங்க முழு பேரே அருக்காணி தானா? <laughs> அது என்ன உங்களுக்கு பாவாடைன்னு பேர் வச்சிருக்காங்க? சிரிக்காதீங்கங்க, இது சாமி பேரு. சிரிச்சா சாமி வந்து கனவுல கண்ணு குத்திரும். சரி சரி, நான் சிரிக்க மாட்டேன். எனக்கும் என் பேரு கொஞ்சம் கூட பிடிக்காதுங்க. எங்க பாட்டி பேரு அருக்காணின்னு எங்க அப்பா உங்க அம்மா ஞாபகார்த்தமா எனக்கு அருக்காணின்னு பேரு வச்சுட்டாரு. நான் கூட அருக்காணின்னு பேரு கேட்கவும் படிக்காதவன் படத்துல தனுஷு கிட்ட ஒரு பொண்ணு பேச வருமே, அந்த பொண்ணு மாதிரி உங்களை இமேஜின் பண்ணி வச்சிருந்தேன். பரவாயில்லைங்க, நீங்க இப்ப உள்ள சமந்தா மாதிரி சூப்பரா இருக்கீங்க.
காதல் ஒற்றை கண்ணில் காமம் ஒற்றை
ஆமா, உங்க கூட 4 பேர் வந்திருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் ஓகே சொன்னாதான் நீங்க கல்யாணத்துக்கு ஓகே சொல்லுவீங்களாமே. அவங்கள ஒரு ஆளுக்கு பிடிக்கலைன்னா கூட மாட்டேன்னு சொல்லிடுவீங்கன்னு கேள்விப்பட்டேன், அப்படியா?
பரவாயில்லட்டி மாடனு, பொண்ணு அழகா இருக்கேன்னு பையன் பக்குன்னு கவுந்தாலும் ஆனா நம்மெல்லாம் ஓகே பண்ணாதான் ஓகே பண்ணுவோம்ங்கிற அளவுக்கு நம்மளை கெத்தாத்தான் பேசி வச்சிருக்காங்க பொண்ணு வீட்டுல. என்ன சாந்தி அக்காவும் பெரிய ஆளாத்தான் இருக்கும் போலயே.
ஐயய்யா, அதுங்கனாலும் டம்மி பீசுங்க. பஜ்ஜி வடை போண்டாலாம் கிடைக்கும். இன்னைக்கு ஒரு நாளைக்கு பாவாடைக்கு பொண்ணு வாக்க போனோம்னா ஃப்ரீயா பலகாரம் தின்னுட்டு வரலாமேன்னு ஒட்டிக்கிட்டு வந்ததுங்க. அதுங்க அந்த அளவுக்கெல்லாம் ஒர்த்து இல்லைங்க. அதுலயும் மத்த 3 அக்காக்களை கூட ஏதோ ஓரளவுக்கு ஒரு இடத்துல சேர்த்துக்கிறலாம். வளர்த்தியா ஒண்ணு பேண்ட் சட்டை போட்டுக்கிட்டு முடியெல்லாம் பப்பரப்பேன்னு விரிச்சு விட்டுக்கிட்டு தெரியுது பாருங்க. அதெல்லாம் சுத்த வேஸ்ட்டுங்க. அதெல்லாம் எதுக்கு என் கூட வந்துச்சுனே தெரியல. இங்க பாருங்க அருக்காணி, நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் என் கூட வந்த அந்த 3 அக்கா கூட கூட பழகுங்க. ஆனா அந்த நெட்டையா பேண்ட் சட்டை போட்டு ஒண்ணு வந்திருக்கு பாருங்க, அது கூட நீங்க எந்த சாவகாசமும் வச்சுக்கிற கூடாது. அதுவா வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வேணும் வேணும்னு கையை கட்டிக்கிட்டு அழுகும். என் கணவர் உங்ககிட்ட பேசவே கூடாதுன்னு சொல்லியிருக்காருன்னு நீங்க ஸ்ட்ரிக்டா அதுகிட்ட இருந்து ஒதுங்கிடணும், சரியா?
அட பாவி, அங்கிருந்து வரையில எக்கா நீதாக்கா எனக்கு தெய்வம், உன்னைய விட்டா இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு வேற ஆளே இல்லக்கா, என் வாழ்க்கைக்கு விளக்கேத்தி வந்த தேவதை அப்படி இப்படின்னு என்ன ஆகா ஓகோன்னு பாராட்டி கூட்டிட்டு வந்துவிட்டு இப்படி வந்து இந்த புள்ள மொகரக்கட்டையில விழுந்து என்னை இப்படி டேமேஜ் பண்றானே. டே பாவாட, உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டா.
ஐயோ, நான் கல்யாணத்துக்கு அப்புறம் நடக்கிறது எப்படின்லாம் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். ஆனா உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு கேட்கலையே. உங்களுக்கு என்னைய பிடிச்சிருக்கா? உங்களை மாதிரி ஒருத்தரை யாருக்கு தாங்க பிடிக்காம போகும்? எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. ஐயோ அருக்காணி, நீங்க சிரிக்கும் போது சில்லறை எல்லாம் செதறது மாதிரி இருக்கு. உங்களை சிரிக்க சொல்லி நான் நாள் முழுக்க கேட்டுக்கிட்டே இருப்பேன் அருக்காணி.
அட பாவி, ஆண்ட்ரியா இருக்க வேண்டிய இடத்துல உலக அழகி ஐஸ்வர்யா ராயே வந்தாலும் நான் திரும்பி பார்க்க மாட்டேன்னு பெரிய இவனாட்டமா பஞ்சு டைலாக்கெல்லாம் பேசுனேன். இந்த மஞ்ச முடிக்கு இப்படி கவுந்து கிடக்கியடா படுவாவி, அதுலயும் என்னைய இப்படி டேமேஜ் பண்ணி விடுறானே.
சரி, அம்மா அப்பாலாம் தேடுவாங்க, நான் போறேன், நீங்க வாங்க. சரிங்க அருக்காணி, நீங்க போங்க, நான் வர்றேன். ம். எக்கோ, நீ எங்கக்கா இங்க?
நீ நல்லவன் வல்லவன்னு நம்பி உன் பின்னாடி வந்தேன் பாரு, என் புத்திய எதை கொண்டு அடிக்கணும்னே தெரியலடா. பாவம் தம்பி அக்கா அக்கானே பின்னாடியே திரியிறானே, அவன் வாழ்க்கைக்கு ஒரு நல்லது பண்ணுவோம்னு நம்பித்தானடா வந்தேன். நம்பி வந்த என்னைய இப்படி அசிங்கப்படுத்துறியே, நீ எல்லாம் நல்லா இருப்பியா?
ஏய் சரி விர்ரி நெடுவாளி, அவனுக்கு பொண்ணு பிடிச்சு போயிடுச்சு, அதுக்காக இப்ப என்ன பண்ண சொல்ற? அவன் வாழ்க்கையில ஒரு நல்லது நடந்தா நமக்கும் சந்தோஷம் தானடி.
அவன் வாழ்க்கையில ஒரு நல்லது நடந்தா சந்தோஷம் தாண்டி, இல்லைன்னு சொல்லல. ஆனா என் ஆண்ட்ரியாவை தவிர வேற யாராலையும் என்னால நினைச்சு கூட பார்க்க முடியாதுன்னு வாழ்வே மாயம் இந்த வாழ்வே மாயம் அப்படின்னு அந்த பையன் பாட்டு பாடிக்கிட்டு சோக சீரியல் வாசிச்சுக்கிட்டு இருந்துச்சுலடி. அதனால தானே உன் கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்த வேண்டியது இந்த அக்காவோட பொறுப்பு, என்னோட கடமைன்னு நான் பின்னாடியே கொடி பிடிச்சுக்கிட்டு வந்தேன். ஆனா அந்த பையன் பாக்குற வேலையை பத்தியா, அப்ப கடுப்பு வருமா வராதா?
எக்கோ, நானும் அப்படி நினைச்சுதாக்கா வந்தேன். ஆனா இந்த புள்ளைய பார்த்த உடனே பக்குன்னு மனசு கவுந்துருச்சுக்கா எக்கோ.
ஆம்பளை பயல்களை நம்ப கூடாதுங்கிறதுல உன்னைய பார்த்து தாண்டா கத்துக்கறேன்னு. அடேங்கப்பா, எல்லா பயல்களையும் இப்படித்தான் இருப்பிய போலயே.
எக்கோ, அதுக்காக ஒட்டுமொத்த ஆண் வர்க்கத்தையே நீ தப்பா சொல்லாதக்கா. அந்த ஆண்ட்ரியா பின்னாடி நான் நாயா பேயா அலைஞ்சேன். ஆனா கடைசியில ஒரு கோயில வச்சு பாவாஜை உன்னை யாருன்னே எனக்கு தெரியாதுடா பாவாஜை, நீ யாரு, who are you அப்படின்னு கேட்ட அந்த பிள்ளைய மூஞ்சில சாணியை கரைச்சு ஊத்தாத குறையா ஊத்திட்டு போயிருச்சுக்கா. இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வாழ்க்கையில வந்த முதல் பெண், முதல் பெண்மணி, அவளைத்தான் நம்ம நினைச்சோம், அவளைத்தான் நம்ம கரம் பிடிக்கணுமேனு காலம் முழுக்க அவளுக்காகவே காத்துக்கிட்டு இருக்கணும்னு நினைச்சக்கா. ஆனா இந்த புள்ளைய பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு எல்லாம் மறந்து போச்சுக்கா ஏக்கோ. சரி விர்ற பாவாடை, ஒன்னும் தப்பு கிடையாது. ரெண்டு பேரும் மனசு உருகி உருகி காதலிச்சு பார்க்கு பீச்சுன்னு சுத்திட்டா வேணான்னு சொன்னேன். அந்த பொண்ணு உன்னை வேணான்னு சொல்லிருச்சு. ஒரு தலை காதல் தானே. நீ ஒரு ஆளு மட்டும் காதலிச்சா அந்த காதலுக்கு காதல்னே பேர் இல்லடா. கழுதைய விட்டு தள்ளு. ஆண்ட்ரியாவை விட அருக்காணி ரொம்ப அழகா இருக்கா, அவ தாண்டா உனக்கு பொருத்தமா இருப்பா. நீ அவளையே கல்யாணம் பண்ணிக்க.
நெஞ்சுக்குள்ள நெஞ்சுக்குள்ள வச்சிருக்கே ஆசை.
அதெல்லாம் இருக்கட்டும், மனுஷ மனசு குரங்குக்கு சமந்தேன், அதனால மரத்துக்கு மரம் தாவத்தான் செய்யும். அதனால நீ அந்த பொண்ணை விட்டுட்டு இந்த பொண்ணு பக்கம் பாஞ்சிட்ட சரிதான் ஓகேன்னு விட்டு தள்ளு. ஆனா கல்யாணமே கட்டி வீட்டுக்கே வராத பிள்ளைகிட்ட கல்யாணத்துக்கு அப்புறம் யாரு கூட வேணாலும் பழகு, அந்த நெட்டையா பேண்ட் சட்டை போட்டுக்கிட்டு முடிய விரிச்சு போட்டுக்கிட்டு தெரியும், அது கூட மட்டும் பேசாத பழகாதேன்னு சத்தியம் பண்ணி சொல்லாத குறையா சொன்னியே, அப்படி என்னடா என் மேல உனக்கு வன்மம்?
அதெல்லாம் சும்மா ஜாலிக்காக பேசணுமேனு ஃபன்னுக்காக சொல்றதுக்கா. அதெல்லாமா நீ கணக்குல எடுத்துக்கிருவ? அட வாக்கா வாக்கா, அடுத்த முகூர்த்தம் எப்ப இருக்குன்னு பார்த்து இந்த பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கா. சரி சரி விர்ரி நெடுவாளி, அதுக்காக அவனை ஒரே இதா தாளிக்காத. ஆண்ட்ரியாவை கல்யாணம் பண்ணா என்ன, அருக்காணியை கல்யாணம் பண்ணா என்ன, நம்ம பாவாடைக்கு ஒரு கல்யாணம் நடக்குதுல்ல, அதை நினைச்சு சந்தோஷப்படுவாளா? சும்மா உட்காந்து அவன்கிட்ட வம்பிழுத்துட்டு இருக்கா. நீ வாடா பாவாடை, உடனே போய் அடுத்த முகூர்த்தத்திலேயே உனக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணிடுவோம். ஏக்கோ என்னக்கா இன்னும் முறைச்சுக்கிட்டே நிக்கிற? நான் உன் தம்பி தானக்கா. ஏக்கோ.
சரி சரி, உன் வாழ்க்கையில ஒரு நல்லது நடக்கணுமேங்கிறதுக்காக உன்னைய மன்னிச்சு விடுறேன். வாங்க, அடுத்து போய் ஆக வேண்டிய வேலையை பார்ப்போம்.
ஒத்தையடி பாதையில தாவி ஓடுறேன், அத்தா பெத்த பூங்குயில தேடி வாடுறேன். சந்தன மாலை அல்லது ஆள வாசம் ஏறுது, என் கிளி மேல சங்கிலி போல சேர தோணுது. சக்கர ஆல சொக்குது ஆல மாலை மாத்த மாமன் வரட்டுமா?